நீங்க கோபி சுதாகர் அவர்கள் பரிதாபங்கள் அப்படின்னு ஒரு சேனலு இந்த ஆணவ படுகொலையை கண்டித்து அவங்க பாணியில ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு மேல பார்வையாளர்களை தாண்டி அது போயிட்டு இருக்கு வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல. மற்ற கண்டென்ட்களை விட, மற்ற வீடியோக்களை விட கோபி சுதாகருடைய இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான இந்த வீடியோ மட்டும் இவ்வளவு அபரிமிதமான வரவேற்பை பெறுதுனாக்கா, அப்போ ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் என்ன விரும்புறாங்கனாக்கா இந்த ஆணவ படுகொலையை விரும்பலன்னு அர்த்தம். அதனால இந்த ஒரு சில நபர்கள் கோபி சுதாகருக்கு கொடுக்கப்படுற மிரட்டலுக்காக அவர்கள் அஞ்ச மாட்டார்கள் என்று நமக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் இந்த நேரத்தில் இது போன்று இயங்கக்கூடிய இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஒரே பட்டியலையோ பிசிலேயோ எம்பிசிலேயோ வெவ்வேறு சமூகத்தில் உள்ள இரண்டு நபர்கள் வெட்டிக்கிட்டாலும் அது ஜாதி ஜாதியை வைத்து மையமாக நடந்திருந்தால் அதுவும் ஜாதி ஆணவத்தில் தான் வரும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் இல்லாமல் ஜாதி ஆணவ படுகொலைக்கான சிறப்பு சட்டத்தை கேட்கிறோம் என்று சொல்கிறார்கள். இது நம்முள்ள கொஞ்சம் சரியான புரிதல் இல்லாமல் இருக்கணும். நமக்கு அந்த புரிதலை நம்ம ஏற்படுத்திக்கணும். நாங்கள் இந்த நாட்டை ஆளுவதற்கு இவர்கள் எல்லாம் வெகுண்டெழுந்தார்கள் என்றால், அதாவது இந்த சமூகம் ஒன்று சேர்ந்து வெகுண்டெழுந்தால் பிரிட்டிஷான எங்களால் இங்கு ஆட்சி செய்ய முடியாது. அதனால் ஒரு சமூகத்திற்கு ஒரு தண்டனையும் இன்னொரு சமூகத்திற்கு சாதாரண தண்டனையும் கொடுப்பதன் மூலமாக அந்த சாதாரண தண்டனை கொடுக்கிறேன் இல்லையா, அந்த சமூகத்தில் உள்ள ஒட்டுமொத்த ஆதரவையும் என்னால் பெற முடியும். இதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய எண்ணம். அது மட்டும் இல்லாம இந்த கூட்டத்துல பங்கெடுக்கல, அவங்க ஏதோ பைக்லயோ பஸ்லயோ போயிட்டு இருக்காங்க, இதை கண்டுக்காம ஒரு ஓரமா நடந்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இந்த ஆணவ படுகொலையில அவங்களுக்கு ஆர்வம் இருக்கு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நாம அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த போறவங்கள்ல பெரும்பாலும் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான மனநிலையில உள்ளவங்க தான் இருப்பாங்க. நீங்க கோபி சுதாகர் அவர்கள் பரிதாபங்கள் அப்படின்னு ஒரு சேனலு இந்த ஆணவ படுகொலையை கண்டித்து அவங்க பாணியில ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு மேல பார்வையாளர்களை தாண்டி அது போயிட்டு இருக்கு வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல. அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல முப்பத்தி ஐந்து லட்சம் பார்வையாளர்கள் கடந்து அந்த வீடியோவை பார்த்து அதை எல்லாருக்கும் ப்ரொமோட் செய்து அதை எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல இது நடந்திருக்கு. அப்ப இன்னும் ஒரு வாரத்துல அந்த வீடியோ எத்தனை நபர்களை போய் சேர்ந்தது நீங்க யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல உள்ள எல்லாரையும் போய் சென்றடைஞ்சிடும் எனக்கு தெரிஞ்சு. தமிழ்நாடு மட்டும் இல்லாம கடல் கடந்து வாழக்கூடிய தமிழர்கள்ட்டையும் அந்த வீடியோக்கள் போய் சேர்ந்துரும். பரிதாபங்கள் போட்ட கோபி சுதாகர் போட்ட வீடியோ. அப்ப அவ்வளவு பேரும் அந்த வீடியோவை ரசிச்சு அதுக்கு அந்த வீடியோவுக்கு ஆதரவு தர்றாங்க அப்படின்னாக்கா அது வெறுமனே அந்த வீடியோவிற்கோ அல்லது அவர்களிடம் உள்ள அந்த நகைச்சுவை குணத்திற்கோ கிடைத்த அங்கீகாரம் மட்டும் கிடையாது. அதுவும் இருக்கு, ஆனா அது மட்டும் கிடையாது.
மற்ற கண்டென்ட்களை விட, மற்ற வீடியோக்களை விட கோபி சுதாகருடைய இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான இந்த வீடியோ மட்டும் இவ்வளவு அபரிமிதமான வரவேற்பை பெறுதுனாக்கா, அப்போ ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் என்ன விரும்புறாங்கனாக்கா இந்த ஆணவ படுகொலையை விரும்பலன்னு அர்த்தம். அவங்க ஃபார்வர்டு கம்யூனிட்டியில பிறந்திருக்கலாம், அவங்க பேக்வேர்டு கம்யூனிட்டியில பிறந்திருக்கலாம், அவங்க மோஸ்ட் பேக்வேர்டு கம்யூனிட்டியில பிறந்திருக்கலாம், ஷெட்யூல் காஸ்டா இருக்கலாம், ஷெட்யூல் ட்ரைபா இருக்கலாம். எந்த கம்யூனிட்டியை சார்ந்தவராக இருந்தாலும் தமிழ் பேசுகிற மக்கள்ல பெரும்பான்மையான மக்கள் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறதா கோபி சுதாகருடைய வீடியோ சொல்ல வர்ற விஷயம். அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல அந்த வீடியோ பிடிச்சவங்க தங்களுக்கு உரிய தங்களால் முடிந்த தொகையை அன்பளிப்பா அவங்களுக்கு தரலாம். அது யூடியூப்ல இயங்குறவங்களுக்கு தெரியும், யூடியூப்ல வீடியோ தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு அது தெரியும். அப்படி பார்க்கும் பொழுது அந்த கோபி சுதாகருடைய வீடியோல கமெண்ட் செக்ஷன்ல போய் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு கமெண்ட்லையும் அவங்களால முடிந்த அன்பளிப்பை கொடுத்துருக்காங்க. ரூபாயில இருக்கு, டாலர்ல இருக்கு, அமெரிக்கன் டாலர்ல இருக்கு, சிங்கப்பூர் டாலர் இருக்கு, மலேசியன் வெள்ளியில இருக்கு, இன்னும் ரிங்கெட்டு, என்னென்ன உலகத்துல ரூபாய்க்கான பேரை என்னென்ன விதமா மாத்திருக்காங்களோ எல்லா பணமும் அதுல அவங்களுக்கு இடப்பட்டிருக்கு. அதாவது அப்ப இந்த வீடியோ எங்களுக்கு பிடித்திருக்கிறது. நாங்கள் ஜாதி ஆணவ படுகொலைக்கோ ஜாதிய திமிருக்கோ ஜாதிய ஆணவத்திற்கோ நாங்கள் எதிரானவர்கள். நாங்கள் வெளிநாட்டுல வாழலாம், தமிழ்நாட்டில் முன்னெடுக்கிற ஆர்ப்பாட்டங்கள் எங்களால கலந்து கொள்ளாமல் இருக்கும் இருந்திருக்கலாம். நாங்கள் எங்கள் வேலை நிமித்தமாக ஐடியில ஒர்க் பண்ணுவோம் அல்லது வேற டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணுவோம், எங்களால் அந்த போராட்டங்களை கலந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் இந்த ஜாதிய ஆணவ படுகொலைக்கு, இந்த ஜாதிய திமிருக்கு நாங்கள் எதிரானவர்கள் என்பதைத்தான் அந்த கமெண்ட் செக்ஷன்ல உள்ள விஷயம் எல்லாருக்கும் சொல்ல ஒரு செய்தி. இன்னைக்கு கோபி சுதாகர் அந்த வீடியோ போட்டோடனே சில சில்லறைகள், சில ஜாதிய ஆணவ படுகொலையை ஆதரிக்கிற, இந்த ஜாதியை வன்மத்தை தூக்கி பிடிக்கிற சில நபர்கள் கோபி சுதாகர் அவர்களுக்கு ஆன்லைன்ல வீடியோ போட்டு மிரட்டல்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தோம்னா தன்னுடைய அறிவினால், சிந்தனையினால், தன்னுடைய எந்த ஒரு திறமையும் இல்லாத சில தற்கூரிகள் இருப்பாங்கல்ல, பிசிக்கலா ஏதாவது உடற்பயிற்சியில பெருசா செஞ்சு அல்லது ஒரு ஒரு விளையாட்டுல பெருசா சாதிச்சு அல்லது படிப்புல பெருசா சாதிச்சு அல்லது வேற ஏதோ ஒரு வகையில பெருசா சாதிச்சு அதன் மூலமாக தனக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக் கொள்வது என்பது அவங்க திறமையினால அந்த அடையாளத்தை தனக்காக ஏற்படுத்திக் கொள்வது. இந்த எந்த ஒரு திறமையும் இல்லாத சில தற்கொலைகள் இருப்பாங்கல்ல, அவங்க தான் எந்த ஒரு திறமையும் இல்லாதவர்கள் தான் என்ன பண்ணுவாங்கனாக்கா பிறப்பால் தனக்கு ஒரு கிரெடிட் இருக்குதுல்ல, இந்த ஜாதி அப்படிங்கிறதுனால பிறப்பாலேயே எனக்கு சமூகத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்குது என்று, அப்ப எந்த ஒரு திறமையும் இல்லாத அந்த கோழைகள் தான் ஜாதியை தேடி கடைசியாக அங்க போய் அடைக்கலம் போடுவார்கள். அதைத்தான் அந்த வீடியோல ரொம்ப சிறப்பா கோபி சுதாகர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதனால இந்த ஒரு சில நபர்கள் கோபி சுதாகருக்கு கொடுக்கப்படுற மிரட்டலுக்காக அவர்கள் அஞ்ச மாட்டார்கள் என்று நமக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் இந்த நேரத்தில் இது போன்று இயங்கக்கூடிய இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படிங்கிறத நாம தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், பெரியாரிய அம்பேத்கரிய அமைப்புகளாக இருக்கட்டும், ஜனநாயக சக்திகள் எல்லோருமே சொல்றது என்னன்னா, இந்த ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக தயவு செய்து சிறப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றுங்கள் என்று இன்னைக்கு நேற்று இல்லை, நாம காலகாலமா அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை சொல்லும் பொழுது பொதுமக்களுக்கே அதை பத்தின விஷயம் புரியல. இப்போ வன்னியண்ணன் கிட்ட பேசும் பொழுது வன்னியண்ணன் ஒரு விஷயம் சொல்லும் போது டிஸ்கஷன்ல சில விஷயங்கள் புரிய வருது. இப்ப எஸ்சி எஸ்டி ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் ஏற்கனவே இருக்கு. அது அண்ணியில ஆணவ படுகொலை என்பது ஜாதியின் அடிப்படையில பண்ணப்படுகிறது அப்படின்னா ஏற்கனவே தான் எஸ்சி எஸ்டி ஆக்ட்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப அந்த சட்டத்துக்குள்ள அது வந்துரும்ல என்ற புரிதல் தான் பொதுமக்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆணவ படுகொலை செஞ்சிடறாங்க அப்படின்னாக்கா அது கொலையில வருது. அப்ப கொலைனாக்கா த்ரீ not two அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கு. கொலை செய்தல் அப்படிங்கிறதுக்கான ஒரு தண்டனை சட்டம் இருக்கு. அப்ப அதுக்குதான் ஏற்கனவே த்ரீ not டூன்னு ஒரு சட்டம் இருக்கு. அது இல்லைன்னாக்கா எஸ்சி எஸ்டி ஆக்ட் அப்படின்னு தனியா ஒண்ணு இருக்குல்ல, இது இல்லாம ஒரு சிறப்பு சட்டம் இந்த ஆணவ படுகொலை தடுப்பதற்கு அப்படிங்கிறது ஏன் கேட்குறீங்க, ஏற்கனவே தான் சட்டம் இருக்குல்ல என்று பொதுமக்கள் நிறைய பேர் குழம்பி இருக்கிறாங்க. ஆட்சியாளர்கள் சில பேருக்கும் அந்த புரிதல் இருக்கா இல்லையா நமக்கு தெரியல. அவங்களுக்குள்ளயும் இந்த கேள்வி ஒருவேளை இருக்கலாம். இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்ப எஸ்சி எஸ்டி ஆக்ட் அப்படின்னாக்கா ஒரு இடைநிலை சமூகத்தை சார்ந்த அல்லது ஒரு ஃபார்வர்டு கம்யூனிட்டியை சார்ந்த ஒரு நபர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை ஒரு ஜாதி ஆணவ படுகொலை செஞ்சாக்கா அது எஸ்சி எஸ்டி ஆக்ட் அப்படின்னு கூட சொல்லலாம், அதுக்குள்ள அது வரும். அல்லது அவங்களுக்கு ஜாதி கொடுமைகள் வன்கொடுமைகள் செஞ்சாக்கா அது எஸ்சி எஸ்டி ஆக்டுக்குள்ள வரும்ல அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னைக்கு காலையில அதே திருநெல்வேலியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பள்ளி படிக்கிற மாணவர், பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவன் தான் கூட படிக்கிற சக மாணவிய காதலிக்கிறான் என்கிற காரணத்தினால அந்த காரணத்தை முன்வைத்து அந்த பெண்ணினுடைய அந்த பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியினுடைய தம்பி பத்தாம் வகுப்பு படிக்கிறான். அவன் என்ன பண்றான், நீ வேற ஒரு சாதி, நீ எப்படிடா எங்க அக்காவை லவ் பண்ண முடியும் என்று அந்த ஜாதி ஆணவத்துல தான் கூட படிக்கிற அதே டென்த்து படிக்கிற ஒரு நாலு சக சமூகத்தை சார்ந்த அந்த பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவனை திரட்டிட்டு போய் அரிவாளால் வெட்டி இருக்கிறான் அந்த பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாற்று சமூகத்தை சார்ந்தவரை. இப்ப இதுவும் ஜாதி ஆணவம் தானே. அப்ப இப்ப இது இது வந்து கொலையாகல, நல்ல வேளை அது கொலையில போய் முடியல, அந்த பையன் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கான்னு நினைக்கிறேன். அப்ப இது ஒருவேளை நல்ல வேளை அந்த பையன் இறக்கலங்கிறது ஒரு விஷயம். இப்ப ஒருவேளை அது ஆணவ படுகொலையாக நடந்திருந்தால், அல்லது ஆணவ படுகொலை இல்லை இப்ப வெட்டிட்டான், இதை எந்த சட்டத்தின் கீழே கொண்டு வருது? இதுவும் ஜாதி ஆணவத்தில் நடந்த விஷயம் தானே. இது எஸ்சி எஸ்டி ஆக்டுக்குள்ள கொண்டு போக முடியாது. ஏன்னா பாதிக்கப்பட்டவன் பாதிப்பு ஏற்படுத்தவன் ஏற்படுத்தியவன் ரெண்டு பேருமே ஷெட்யூல் காஸ்ட் அல்ல, ரெண்டு பேருமே பிசி கம்யூனிட்டியை சார்ந்தவர்கள்.
ஒருத்தவன் வெட்டினவன் பிசி கம்யூனிட்டியில் உள்ள ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அந்த காதலிச்சான் பார்த்தீங்களா அந்த அக்காவை, அந்த பையனும் பிசி கம்யூனிட்டியில் உள்ள இன்னொரு ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அப்ப பிசி கம்யூனிட்டியில் உள்ள இரண்டு சாதிகளுக்கு இடையே ஜாதி ஆணவம் இருக்கிறது. அதைத்தானே இந்த சம்பவம் உணர்த்த வருது. அப்ப இந்த சம் இந்த சம்பவத்தை நீங்க எதுல கொண்டு போய் அடைப்பீங்க? எந்த சட்டத்துல கொண்டு போய் அடைப்பீங்க? அப்ப இது இதுவும் ஜாதி ஆணவத்தின் பெயரை கொண்டுதானே நடத்தப்படுகிறது. அப்ப இதற்குத்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவர் திருமா போன்ற தலைவர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள், இன்னும் ஜனநாயக சக்திகள்லாம் இதற்கென்று சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதில் இது போன்று பிசியாக இருக்கட்டும், எம்பிசியாக இருக்கட்டும், எஸ்சிஎஸ்டியாக இருக்கட்டும், ஒரே சமூகத்திலேயே, அதாவது ஒரே பட்டியலிலேயே பிசிலேயோ எம்பிசிலேயோ வெவ்வேறு சமூகத்தில் உள்ள இரண்டு நபர்கள் வெட்டிக்கிட்டாலும் அது ஜாதி ஜாதியை வைத்து மையமாக நடந்திருந்தால் அதுவும் ஜாதி ஆணவத்தில் தான் வரும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் இல்லாமல் ஜாதி ஆணவ படுகொலைக்கான சிறப்பு சட்டத்தை கேட்கிறோம் என்று சொல்கிறார்கள். இது நம்மள கொஞ்சம் சரியான புரிதல் இல்லாமல் இருக்கிறோம். நமக்கு அந்த புரிதலை நம்ம ஏற்படுத்திக்கணும். இப்ப இப்படிதான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் புதுசாக இந்த மாதிரி ஜாதியை பார்த்து தீண்டாமைகள் கொடுமைகள் நடக்கிறது. சட்டமே சில இடங்கள்ல அந்த ஜாதியை பார்த்து தீர்ப்புகள் வழங்குவதிலிருந்து எனக்கு சமீபத்தில் நடந்துச்சு நீதிமன்றத்துல. அதை குறித்து நிறைய டிபேட் ஆச்சு தமிழ்நாடு முழுக்க. இங்க பாண்டிச்சேரியில நான் கூட வந்து பேசிட்டு போனேன். இதே தோழர் தீனா அவர்கள் போட்ட மேடையில நானும் வந்து பேசிட்டு போனேன். ஆஹ் ஒரு குறிப்பிட்ட ஒரு நீதிமன்றத்தில் உள்ள ஒரு நீதிபதி, இன்னொரு ஒரு அட்வொகேட், அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த சம்பாஷணை, அதுல ஜாதியை வைத்து அவர் தீர்ப்பு வழங்குகிறார் என்று அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எழுதி அனுப்பிச்சது இவர் கைக்கு வந்து எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இது போன்று ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் நடக்குதுனாக்கா இல்ல, இதற்கு முன்னாடியும் நிறைய இதே போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கிறது. வெள்ளக்காரன் பீரியட்ல, பிரிட்டிஷ் பீரியட்ல ஒரு சம்பவம் நடக்குது. அப்ப என்ன நடக்குதுனாக்கா, ஒரு சட்டம் இயற்றுறாங்க. அந்த சட்டம் என்னன்னாக்கா பிரிட்டிஷ்காரன் இயற்றுற சட்டம். அந்த சட்டத்துல சின்ன சின்ன தவறுகள், அதாவது திட்டுதல், அடித்தல், இது போன்று சின்ன சின்ன தவறுகளுக்கு ஒரு தண்டனை வைக்கிறான். ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னாக்கா அது முன்னத்துல இருந்து இருந்தது ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறது. அந்த ஸ்டாக்ஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, இந்த மாதிரி குற்றம் செய்தவர்களுக்கு லோக்கல்ல கிராமங்களுக்குள்ள இந்த குற்றங்களை செய்யறாங்க அப்படின்னாக்கா அதற்கு போலீஸ் வராது. அப்ப அந்த கிராமத்துல உள்ள பஞ்சாயத்து தலைவரே தீர்ப்பு வழங்கலாம். அப்ப அந்த கிராமத்துல உள்ள பஞ்சாயத்து தலைவர் என்ன சமூகமாக இருப்பார்? இப்போ பணம் படைத்த, பலம் படைத்த, அதிகாரம் படைத்த ஒரு இடைநிலை சமூகமாக அல்லது ஃபார்வர்டு கம்யூனிட்டியை சார்ந்தவராக அவர் இருப்பார். அப்ப அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துடுறாங்க. அப்ப அந்த சட்டம் என்ன சொல்ல வருதுன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் செய்யறாங்கல்ல, அதற்கான தண்டனை என்னன்னா, இந்த ஸ்டாக்ஸ்னாக்க ஒண்ணும் இல்லை, மரக்கட்டையில செஞ்ச இந்த ஹேண்ட் கஃப் போடுவாங்கல்ல, அது மரக்கட்டையில செஞ்சிருக்கும். மரக்கட்டையில காலில் போட்டு லாக் பண்ணிடுவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதை லாக் பண்ணி உங்களை வச்சிருவாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் அதை கிளட்டி விடுவாங்க. அப்ப இதே தவறை, அதாவது திட்டுதல், தள்ளி விடுதல், தாக்குதல், இது போன்று சின்ன சின்ன தவறுகளுக்கு இந்த தண்டனை. இந்த தவறுகளை ஒரு ஒரு பிசி கம்யூனிட்டியில அல்லது எம்பிசி கம்யூனிட்டியில அல்லது ஃபார்வர்டு கம்யூனிட்டியில உள்ளவங்க இந்த தவறை செய்தால் என்ன தண்டனைனாக்கா, இந்த தண்டனையை ஒரு அடைக்கப்பட்ட அறையில, ஒரு ஒரு ஊர்லயும் சத்திரம் இருக்கும், போறவங்க தங்குறது சத்திரம் வச்சிருப்பாங்க. அந்த சத்திரத்துக்குள்ள டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அடைச்சு வச்சிருவாங்க. இதே மாதிரி போட்டு பிசி எம்பிசி ஃபார்வர்டு கம்யூனிட்டியில இதே தவறை செஞ்சால். ஆனா இதே தவிர தீண்டத்தகாதவர்கள் என்று அன்று பட்டியலிட்டு வச்சிருந்தாங்க, பஞ்சமர்கள் என்று சொல்லப்படுகிற சாதியை. அப்ப அந்த தீண்டத்தகாதவர்களாக பட்டியலிடப்பட்ட சாதியில உள்ளவங்க இதே சின்ன சின்ன தவறுகளை செஞ்சாக்கா அவங்களுக்கு என்ன தண்டனைனாக்கா அதே மாதிரி ஸ்டாக்ஸ் பண்ணிடுவாங்க. காலில் போட்டுட்டு பொதுவெளியில ஊரினுடைய முச்சந்தியில அவங்களை கட்டி போட்டுருவாங்க. இப்ப கட்டி போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கனாக்கா, அங்க போற வரவங்க அவங்களை கிண்டல் பண்றது, கேலி பண்றது, அவங்கள சிறு சிறு காயங்களுக்கு ஆட்படுத்துறது, அவங்களை அடிக்கிறது, துன்புறுத்துறது, இது போன்று இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க செய்யலாம். இந்த சட்டத்தை கொண்டு வந்தது யாருனாக்கா தாமஸ் மன்ரோ என்கிற ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி. இப்ப இந்த பிரிட்டிஷ் அதிகாரி கொண்டு வந்ததை பின்னாளில் அவரு என்னவாக குறிப்பிடுறாருன்னா, இவ்வாறு செய்வது, அதாவது ஒரு நீதி பரிபாலனையை ஜாதியின் அடிப்படையில் கொண்டு ஒரு சாதியில செஞ்சானாக்கா அவனுக்கு இந்த தண்டனையும், வேற ஒரு சாதியில செஞ்சவன் அதே தவறை செய்தால் இந்த தண்டனையும் என்று குறிப்பிடுவது பிரிட்டிஷனுடைய கான்ஸ்டிடியூஷனில் கிடையாது, எங்களுடைய அரசியல் சட்டத்தில் இது கிடையாது. மனிதனாக மனிதாபிமானமாக யோசிச்சு பார்த்தால் இந்த தண்டனை தவறு. இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டு இந்த தண்டனை நாங்கள் வழங்கவில்லை, எழுதவும் இல்லை. இது தவறு என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். இருப்பினும் இந்த தண்டனையை நாங்கள் ஏன் எழுதினோம் என்றால், அப்பொழுதுதான் இந்த சமூகத்தில் பெரும்பான்மையாக ரூல் பண்ணக்கூடிய, பெரும்பான்மையாக சொத்து வைத்திருக்கக்கூடிய, பெரும்பான்மையாக அதிகார பலம் வைத்திருக்கக்கூடிய இந்த ஃபார்வேர்டு கம்யூனிட்டி, பிசி எம்பிசி கம்யூனிட்டியில பெரும்பான்மையாக சொத்து வைத்திருக்கக்கூடிய படைபலம் கொண்டவர்களை நாங்கள் பகைச்சிக்காம இருக்க முடியும். அப்ப என்ன சொல்ல வர்றாருனாக்கா, நாங்கள் இந்த நாட்டை ஆளுவதற்கு இவர்கள் எல்லாம் வெகுண்டெழுந்தார்கள் என்றால், அதாவது இந்த சமூகம் ஒன்று சேர்ந்து வெகுண்டெழுந்தால் பிரிட்டிஷான எங்களால் இங்கு ஆட்சி செய்ய முடியாது. அதனால் ஒரு சமூகத்திற்கு ஒரு தண்டனையும் இன்னொரு சமூகத்திற்கு சாதாரண தண்டனையும் கொடுப்பதன் மூலமாக அந்த சாதாரண தண்டனை கொடுக்கிறாங்க இல்லையா, அந்த சமூகத்தில் உள்ள ஒட்டுமொத்த ஆதரவையும் என்னால் பெற முடியும். அப்பொழுதுதான் நான் இந்த நாட்டை ஆள முடியும் என்று சொன்னார். இது ஏதோ பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டை ஆளுவதற்காக சொன்னான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். பிரிட்டிஷ்காரன் மட்டும் இல்ல, பிரிட்டிஷ்காரன் போய் நம்மாள்கள் ஆட்சி செய்யும் பொழுது இதே நிலைமைதான். ஒரு அரசாங்கம், கவர்மெண்ட் என்ஜின் என்பது எப்படி இயங்கும்னா இப்படித்தான் இயங்கும். அப்ப பெரும்பான்மையாக எதிர்ப்பு வராமல் இருப்பதற்கு ஒரு அரசாங்கம் என்ன செய்யணுமோ அதைத்தான் செய்வாங்க. அவங்களுக்கு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்துடக்கூடாது. லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்தாக்கா அரசாங்கம் கலைக்கப்பட வேண்டும் என்கிற குரல்கள் டெல்லியில் எழும். அப்ப லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வராமல் இருக்கணும்னாக்கா யாரை சமரசம் செய்து கொள்ள வேண்டும், யாரோட நட்பு பாராட்ட வேண்டும், அதற்காக நீதி பரிபாலனையில் சட்டத்தில் தெரிந்தே சில தவறுகளை செய்ய வேண்டும் என்றால் அந்த அரசாங்கம் செய்யும். இது எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி, அந்த சீட்ல யார் உட்கார்ந்தாலும் சரி, அந்த கவர்மெண்ட் என்ஜின் என்பது பிரிட்டிஷ்காரன் பீரியடாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆட்கள் ஆட்சி செய்தாலும் சரி, கவர்மெண்ட் என்ஜின் என்பது அப்படித்தான் இயங்கும்.
அதை அப்படி இயங்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான். அப்ப இதற்கு எதிரான குரல்கள் தான் இந்த தமிழ்நாட்டிலோ பாண்டிச்சேரியிலோ தமிழ் பேசுகிற மக்கள் மத்தியில் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான குரல்கள் தான் தமிழ்நாட்டில் அதிகம், தமிழ் பேசுகிற மக்களிடத்தில் அதிகம் என்ற குரல்களை நாங்கள் நாம் தொடர்ந்து எழுப்ப வேண்டும். அவ்வாறு எழுப்பும் பொழுதுதான் சரி, அப்ப இதற்கு எதிரான தனிச்சட்டம் கேட்கிற குரல்கள் தான் இங்கு அதிகமா இருக்கிறது. அப்ப இதற்கு தனிச்சட்டம் இயற்றவில்லை என்றால் அப்ப தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுவாங்க, மக்கள் மத்தியில் போய் பேசுவாங்க, அது தேவையில்லாத ஆன்டி இன்கம்பன்சியை உருவாக்கும். அதனால இப்ப அதிகபட்சமாக என்ன கேட்கிறாங்க, தனிச்சட்டம் கேட்கிறாங்க, அதை இயற்றி விடுவோம் என்று இந்த அரசாங்கத்தை நம்ம அடிபணிய வைக்க முடியும். அப்படி இல்லைனாக்கா நம்மளால ஒருபோதும் அடிபணிய வைக்க முடியாது. அதனால் தொடர்ந்து இந்த தனிச்சட்டம் இயற்றும் வரை நாம் இந்த கண்டன குரலை அரசாங்கத்தை நோக்கி எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.